கோவாவில் கடற்படை வீரர்களுடன் பிரதமர் narendramodi தீபாவளி பண்டிகையை கொண்டாடினார். ஆயுதப்படைகள் வலுவாக இருக்க தன்னம்பிக்கை அவசியம் என வீரர்களிடையே பேசிய அவர், துணிச்சலான வீரர்களுடன் தீபாவளி கொண்டாடியது மகிழ்ச்சி அளிப்பதாக தெரிவித்தார். கடந்த 2014ஆம் ஆண்டு நாட்டின் பிரதமராக பொறுப்பேற்றதிலிருந்து பிரதமர் மோடி ராணுவத்தினருடன் தீபாவளி கொண்டாடுவதை வழக்கமாக வைத்திருக்கிறார். அந்த வகையில் பகல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு எதிராக நமது ராணுவம் மேற்கொண்ட ஆபரேஷன் சிந்தூர் வெற்றியை கொண்டாட முடிவு செய்த பிரதமர் நடப்பு ஆண்டு தீபாவளியை கோவா கடற்கரையில் கடற்படை வீரர்களுடன் கொண்டாடினார். அப்போது வீரர்கள் மத்தியில் பேசிய பிரதமர் மோடி, துணிச்சலான வீரர்களுடன் தீபாவளி கொண்டாடுவது மகிழ்ச்சி அளிக்கிறது. வீரர்களுடன் தீபாவளியை கொண்டாடுவதை பாக்கியமாக கருதுகிறேன். பாகிஸ்தானுக்கு தூக்கமில்லா இரவுகளை INS Vikrant போர்க்கப்பல் கொடுத்ததாக தெரிவித்தார். உள்ளூர் பொருட்களுடன் தீபாவளியை கொண்டாடுங்கள் என மத்திய அமைச்சர் எல் முருகன் வலியுறுத்தியுள்ளார். சென்னையில் அவரது இல்லத்தில் தீபாவளி கொண்டாடிய மத்திய அமைச்சர் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது நாட்டின் தற்சார்பை அதிகரிக்கும் வகையில் உள்ளூர் பொருட்களை அனைவரும் வாங்கி பயன்படுத்த வேண்டும் என கேட்டுக்கொண்டார். நாடு முழுவதும் நடப்பாண்டு 7000 கோடி ரூபாய்க்கு பட்டாசு விற்பனையானதால் பட்டாசு உற்பத்தியாளர்கள் மற்றும் விற்பனையாளர்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். தீபாவளி பண்டிகைக்கு தேவையான பட்டாசுகளில் 90% விருதுநகர் மாவட்டம் சிவகாசி மற்றும் அதன் சுற்றுப்பகுதியில் உள்ள 1000த்திற்கும் மேற்பட்ட பட்டாசு ஆலைகளில் உற்பத்தி செய்யப்பட்டு விற்பனைக்கு அனுப்பி வைக்கப்படுகின்றன. கடந்த ஆண்டு 6000 கோடி ரூபாய்க்கு பட்டாசுகள் விற்பனையான நிலையில் இந்த ஆண்டு அதைவிட அதிக இலக்கு வைத்து பட்டாசு உற்பத்தி நடந்தது. இந்த நிலையில் அனைத்து மாநிலங்களிலும் இந்த ஆண்டும் பட்டாசு வியாபாரம் அமோகமாக நடந்துள்ளது. கடந்த ஆண்டை விட பட்டாசு விற்பனை 20% அதிகரித்து இந்த ஆண்டு சுமார் 7000 கோடி ரூபாய்க்கு நாடு முழுவதும் விற்பனை நடைபெற்றுள்ளது. இதனால் பட்டாசு உற்பத்தியாளர்கள் மற்றும் வியாபாரிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை இன்று சவரனுக்கு 640 ரூபாய் குறைந்துள்ளது. ஒரு சவரன் தங்கம் 95,360 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. கிராமிற்கு 80 ரூபாய் குறைந்து 11,920 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளி விலையில் மாற்றமின்றி 190 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிலோ பார் வெள்ளி 1,90,000 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. குற்றால அருவிகளில் ஏற்பட்டுள்ள வெள்ளப்பெருக்கால் அருவிகளில் குளிக்க 5வது நாளாக தடை விதிக்கப்பட்டுள்ளது. தென்காசி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் அமைந்துள்ள குற்றாலத்தில் ஐந்தருவி, பழைய குற்றால அருவி, சிற்றருவி உள்ளிட்ட அருவிகளில் மிதமான நீர்வரத்தால் தினம்தோறும் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் அருவியில் குளித்து மகிழ்ந்தனர். இந்நிலையில் தொடர் மழை காரணமாக குற்றால மெயின் அருவி, ஐந்தருவி, பழைய குற்றாலம், சிற்றருவி உள்ளிட்ட அனைத்து அருவிகளிலும் வெள்ளப்பெருக்கு தொடர்ந்து 5வது நாளாக நீடித்து வருகிறது. இதனால் தீபாவளி விடுமுறையை கொண்டாடுவதற்காக குற்றால அருவிகளுக்கு வந்த சுற்றுலா பயணிகள் ஏமாற்றம் அடைந்தனர்.
பயணிகளின் வருகை குறைவாக உள்ளதால் சென்னையிலிருந்து தென் மாவட்டங்களுக்கு செல்வதற்கான பல சிறப்பு ரயில்கள் ரத்து செய்யப்படுவதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. அதன்படி வரும் 22ஆம் தேதி சென்னை சென்ட்ரல் முதல் கோட்டயம் வரை இயக்கப்பட இருந்த சிறப்பு ரயில் ரத்து செய்யப்பட்டுள்ளதாகவும், இதேபோல் அதன் மறுமார்க்கத்தில் 23ஆம் தேதி புறப்பட இருந்த ரயில் ரத்து செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வரும் 24 மற்றும் 25ஆம் தேதிகளில் புறப்பட இருந்த செங்கல்பட்டு திருநெல்வேலி அதிவேக சிறப்பு ரயில் ரத்து செய்யப்பட்டுள்ளதாகவும், 28ஆம் தேதி இயக்க இருந்த நாகர்கோயில் முதல் சென்னை சென்ட்ரல் சிறப்பு ரயில் முழுமையாக ரத்து செய்யப்பட்டுள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. ரயில்களில் முன்பதிவு செய்த பயணிகளுக்கு முழு கட்டணத் தொகையும் திருப்பித் தரப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மதுரை மாவட்டம் விலாங்குடி அருகே பழைய நெகிழி உலோக கழிவுகளுக்கான சேமிப்பு கிடங்கு ஒன்று செயல்பட்டு வந்தது. இந்நிலையில் இன்று இந்த கிடங்கில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டது. தகவல் அறிந்து வந்த தீயணைப்பு துறையினர் கிடங்கில் பற்றி எரிந்த தீயை அணைத்து கட்டுக்குள் கொண்டு வந்தனர். இந்த விபத்தால் அப்பகுதி முழுவதும் கரும் புகை சூழ்ந்து காணப்பட்டதால் பொதுமக்கள் அவதிக்குள்ளாகினர். சத்தியமங்கலத்தில் பெய்த கனமழையால் காட்டாற்று வெள்ளத்தில் சேதமடைந்த சாலையை சீரமைக்கும் பணி நடைபெற்றது. ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் சுற்றுவட்டார பகுதிகளில் பெய்த கனமழை காரணமாக வனப்பகுதியில் உள்ள காட்டாற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இந்நிலையில் காட்டாற்றில் அடித்து வரப்பட்ட மரம், செடி கொடிகள் பாலத்தில் சிக்கியதால் சாலை அரிப்பு ஏற்பட்டு சேதமடைந்தது. தகவல் அறிந்து வந்த நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் அந்த வழியாக வந்த வாகனங்களை மாற்றுப்பாதையில் செல்லுமாறு அறிவுறுத்தினர். மேலும் அப்பகுதியில் பொக்லைன் இயந்திரத்தை பயன்படுத்தி சாலை சீரமைப்பு பணி நடைபெற்றது. இதனால் அப்பகுதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.